அண்ணா வடக்குலேருந்து வந்தவனு எவனையுமே காணா, எங்க இருக்கிறான்னு பாருங்க. வண்டி சுகுரா போற மாதிரி அந்த முக்கோணத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஆந்திரா போஜனம் ஆரஞ்சு. குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாயுடுபேட்டைக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி இருக்க ஹைவே பார்க்கிங்கில் இருக்கேன். ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டும் போது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி காலைல ஆறு மணி ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம் பார்த்தா இருந்த டயர்டில் தூங்கிட்டேன் மக்களே. சரி ரைட், இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யிலேருந்து ஹைதராபாத் கம்பெனிக்கு போயிட்டுருக்கேன். போன லோடு Video பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கொச்சின் ஹார்பரில் போய் இறக்கிட்டு வந்திருப்பேன். அதே கம்பெனிக்கு தான் போகிறேன். ஆனால் இந்த தடவை வந்து கண்டெய்னர் ஏற்றிக்கிட்டு போகிறேன் Chennai யிலேருந்து. போ இப்போ போன டைம் போகும்போது கண்டெய்னர் இல்லாமல் போயிட்டு கம்பெனியில் ஏற்றிட்டு கொச்சின் போனேன். இந்த தடவை வந்து Chennai யில் கண்டெய்னர் ஏற்றிட்டு போகிறேன். ஆனால் இன்னும் போர்ட்டு எந்த போர்ட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணலை, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் மறுபடியும் கொச்சின் போட்டே கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியும் இல்லைன்னா விசாகப்பட்டினம் போட்டு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் புதுசாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. சரி ரைட்டு, வாங்க மக்களே, டைம் ஆகிடுச்சு, இங்கேருந்து கிளம்பலாம். மெயினாக இவரை தான் பார்க்கணும், கரெக்டாக இருக்கிறாரான்னு. நம்ம எம்டி வண்டி தான் போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் டயர் செக் பண்ணுவது நல்லது. கரெக்டாக நம்ம ரிவர்ஸ் எடுக்க முடியாத மாதிரி வண்டி நிற்குது. சரி, இந்த பக்கம் இடம் இருக்குது, எடுத்துக்கலாம். காலையிலே சூரியன் நல்லா முழுசாக தெரிஞ்சார், இப்போ மேகத்துக்குள்ளே மே மறைஞ்சிட்டாரு. இது பாருங்க, இதுவும் நான் அந்த கம்பெனிக்கு போகிற வண்டி தான். யார் இருக்கான்னு தெரியலையே. அண்ணே லாக்கில் இருக்கு. அண்ணே அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓனரு தெரிஞ்சவங்க தான். உள்ள டிரைவர் யாருன்னு பார்த்தா கம்பெனியோட முன்னாள் டிரைவருங்க எல்லாமே. எல்லாமே எல்லாம் அவர் ஒருத்தர் தான். அவர் பேர் திவாகர். இப்போ கம்பெனியில் இல்லை, நின்ட்டாப்ல, பஸ் ஓட்டுறாப்புல, டிராவல்ஸ் பஸ் ஓட்டுறாப்புல. இப்போ பஸ்ஸு வந்து எஃப்சிக்காக நான் ஒரு என்எல் என்எல்லுக்கு போயிருக்குது. அது வந்த உடனே சரி அது வரைக்கும் ஆக்டிங் டியூட்டியாக ஓட்டலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல. ரொம்ப நாளாச்சு இவரெல்லாம் பார்த்து, எல்லா கம்பெனியோட ஓல்டு டிரைவர்ஸ். அதான் எழுப்பி விட்டு முன்னே போயின்னு இருக்கேன், ஏன்னா டீ கடை வந்து டீ கடையில் நிப்பாட்டுறவான்னு சொல்லியிருக்கேன். டீ போட்டாங்களா இல்லை இப்போ தான் ஓப்பனே ப கோலமே இப்போ தான் போடுறாங்க. சரி பார்ப்போம். வந்துட்டாப்புல ஆள். அந்த வண்டி கொஞ்சம் தள்ளுறதுக்கு கூப்பிட்றாங்க. வா கையோட அந்த வண்டியை தள்ளி விட்டு வரும். எம்டி வண்டியா லோடு வண்டியான்னு தெரியலையே. லோடு வண்டியா அது நமக்கு வர மாட்டேங்குது. போண்ணா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வா, காலையிலே ஒரு சிறு உதவி. வேண்டாவா இவனெல்லாம் இப்படி டூ வீலர் எத்துன்னு உயிரை வாங்குறானோ. இன்னும் காலையிலே தாவராரு நல்லா ஜிம்மு ஜிம்முன்னு. ஏனாயா தாய் இரு இரு இரு, காலை கிடைக்காத மாதிரி. காலை சுற்றி சுற்றி ஓடியான்னு இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு மாறதுக்குள்ளே எங்கேயோ ஓடி போச்சு மக்களே. எதனா வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா கிளம்பலாமா? அதுக்குள்ளே பத்து நிமிஷம் ஆகி போச்சா, ஆஃப் பண்ணிட்டா.
மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வடக்குலேருந்து வந்த ஓட்டுநர்லாம் எங்கே இருக்கிறானுன்னு தெரியல, நைட்லேருந்தே பார்க்கல. ஒன்றும் முன்னாடி போயிட்டுருப்பாங்க, இல்லைன்னா எங்கே நிற்கிறான்னு தெரியலையே மக்களே. இப்போ அவனுங்களை வேறு தேடி கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா ஆஃபீஸில் சொல்லி ஃபோன் பண்ணி அவங்க எங்கே இருக்கான்னு பார்த்து சொல்ல சொல்லணும். நாயுடுபேட்டா பிரிட்ஜ் ஒர்க் சீக்கிரம் முடியுங்கப்பா. இந்த பிரிட்ஜு வேலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதோ இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பாரத் பெட்ரோல் பங்க் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. நல்ல நல்ல டீ கடை இருந்தது, அதுவும் போயிடுச்சு. மக்களே, எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் அடித்து, அண்ணா வடக்குலேருந்து வந்தவனு எவனையுமே காணா, எங்கே இருக்கிறான்னு பாருங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வேலை செய்யறது கஷ்டமாக இருக்குது. இவனுங்களை எங்கே இருக்கிறான்னு தெரியல பாருங்க அப்படின்னு பாருங்க. என்னடா காலையிலே காணா நின்றுட்டு இருக்க அப்படின்னாப்புல. கொஞ்சம் ஜிபிஎஸ்ல பாருங்க எங்கே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு தமிழ் ஆள், மொத்தம் இது அஞ்சு வண்டி போல். அஞ்சு வண்டியில் நான் ஒரு ஆள், இன்னொரு வண்டி நம்ம கூட வராரு அந்த அண்ணன். ஒரு தமிழ் ஆள் போறாரு போல முன்னாடி, அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கானுங்களாம். அது ஒரு நாற்பது கிலோமீட்டர் வண்டி முன்னாடி இருக்கான். சரி ரைட்டு போட்டோம் போட்டோம், நம்மளுக்கு தொல்லை இல்லாத அவனு எங்கன்னா போனா சரி போட்டோம், நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு.
மாட்டு வண்டி இல்லை மண்ணுன்றாங்க. ஆந்திராவில் வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு கேட்டு பர்மிஷன் வாங்கினா சின்ன வண்டியில் மண் அள்ளிக்கலான்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு மட்டும். நெல்லூர் அவுட்ரு தாண்டிட்ட மக்களே. காவேரி வந்திருக்கேன் மக்களே. டிஃபன் சாப்பிட்டு போகலாமா? தோசை சொல்லியிருக்கேன். தோசை வர வரைக்கும் வடை வாங்கி சாப்பிடும், நல்லா தான் இருக்கும் மக்களே. மெதுவடை. காவேரி வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு மக்களே. வண்டிக்கு வந்துட்டேன். காலையில் நான் சாப்பிட்டா கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டினாலே லைட்டாக கண்ணு சொக்கும். சரி ரைட்டு, பரவாயில்ல, வாங்க இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது. ஏற்கனவே நம்ம நைட்டே தூங்குறோம் சொல்லிட்டு கொஞ்சம் நேரமே தூங்கிட்டோம். ரைட்டு வாங்க கிளம்பலாம். இந்த வடக்குலேருந்து வந்தவனெல்லாம் எங்கே தான் இருக்கிறானுன்னே தெரில. மக்களே, நாக்பூருக்கு லோடு சொல்லியிருந்தாங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாக்பூர்லேருந்து இப்போ வைசாக் ஹார்பர் போகிற மாதிரி ஒரு லோடு இருக்கான். ஆனால் அது வந்து இப்போ நம்மள தான் இந்த லோடு போட்டாங்களே, இதுக்கு மேலே போக முடியாது. ஆனால் இன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்களா அந்த லோடு, நம்மளால போக முடியாது, என்ன பண்ணுறது? சரி நெக்ஸ்ட் டைம் வந்து கிடைக்குதான்னு பார்க்கலாம். அதாவது நாக்பூரில் லோடு ஏற்றின்னு விசாகப்பட்டினம் ஹார்பரில் போய் இறக்குறது. மூணு வண்டி போதான். இந்த தடவை மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த தடவை எதனா ஆர்டர் வந்து கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஆனால் ஆந்திராவில் அங்கங்கே ரோடு மெயின்டெனன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. ரோடு டேமேஜ் பண்ணி திரும்ப போட்டுட்ருக்காங்க. பார்க்கலாம். வண்டி சுகுராக போகிற மாதிரி அந்த முக்கோணத்தை எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்க, இவர் தான் ரோட்டை சுரண்டுறவர்.
சரியான வெயில் அடிக்குது மக்களே. அனல் காற்று பயங்கரமாக அப்படி வீசுது. எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் சீக்கிரமாக தொண்டை வறண்டு போயிடுது. சிமெண்ட் ரோடு போட்டாலும் போட்டாங்க, எம்டி வண்டியை ஓட்டுறதுக்கு தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கு. வண்டி ரொம்ப நேரமாக ஓட்டுமே தவிர கிலோமீட்டர் பாஸ் ஆக மாட்டேங்குது. வேற கண்ணாடி வேற வருது. என்னைக்கு போகணுன்றத சொல்லவே இல்லை மக்களே இப்போ வரைக்கும். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு காலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் எங்கே வர என்ன ஏதுன்னு ஃபோன் அடிக்கலை. ஏன் கம்பெனிக்கார்ட்ட நம்பர் கொடுத்துருவாங்க, அவங்களும் எதுவும் ஃபோன் பண்ணலை. அதனால் நாளைக்கு காலையாக தான் இருக்கும் என்று நினைக்கிறேன் நானா. அடி வெயில் பொழந்து கட்டுது, சரியான வெயில். இந்த மாதிரி நேரத்தில் மழை பெஞ்சா நல்லா இருக்கும்னு தோணும், ஆனால் அப்போல்லாம் பெய்யாதே. அதான் லைனாக பழ வகைகள் நிறையா இருக்குதே தவிர நான் தேடுற மலாட்டை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதான் இங்கே ஊர் இன்னைக்கு கொஞ்சம் காலியாக இருக்கிற மாதிரியே இருக்குது. பழைய ரோடு லோ ரோடு ஐயா அது பேரே வரமாட்டேங்குது மக்களே. ரோடு லோலார். காரை கீழே சேஃபாக பார்க் பண்ணியிருக்காங்க. அவசரம்.
மக்களே, இதோ இருக்குது வண்டி. வடக்குல இருந்து வந்தவனுவ வண்டி இங்கே விட்டுருக்கு. நல்லா காற்றடிக்குது. ஒரு ஆந்திரா சாப்பாடு சாப்பிட்லாமா? வேணாம் வேணாம் வேணாம், நிறையா வேணாம். பப்பு ஆந்திரா போஜனம், காரம், கோசு பொரியலா?
ఎవరు కర్ణంగా రమ్మన్నారు. అదేంది బలం తీసేసా.
வந்தானா ஒரு ஆறு மணிக்கு போய் எத்தனை மணிக்கு.
மக்களே, ஆந்திரா சாப்பாடு, ஆந்திரா போஜனம். சாப்பிட்டு நல்லா காற்றடிக்குது. இங்கே விட்டு படுத்துட வேண்டியதுதான். கம்பெனிக்கார ஃபோன் பண்ணால் வர முடியாதப்பா அப்படி. அப்பா, தயிர் போட்டு பப்பு போட்டு ஒவ்வொரு முட்டை சாப்பிட்டாச்சு மக்களே. இதுக்கு மேலே வண்டி ஓடுமா ஓடாதான்னு தெரில, பார்ப்போம். நல்லா தயிரெல்லாம் போட்டு குழப்பி சாப்பிட்டாச்சு மக்களே. ஃபுல்லாக ஒவ்வொரு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன். வண்டி ஓட்டுனா தூக்கம் வரும், கன்ஃபார்மாக வரும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தூரம் போவோம். தூக்கம் அப்படி வந்ததுன்னா எங்கே இடம் ஃப்ரீயாக இருக்குதோ அங்கே ஓரம் கட்டிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் சாப்பாடு நல்லா இருந்தது. பெரிய பெரிய ஹோட்டலோட குடிசை இந்த மாதிரி இடத்துல சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வடக்குலேருந்து வந்தவன் வந்து முன்னாடி, அதாவது பின்னாடி நின்றுச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அவங்க போயிட்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டு வந்தாங்க தாபாவில். நம்ம சப்பாத்திலாம் செட் ஆகாது, நான் முன்னாடி வரேன், கொஞ்சம் ஹோட்டல் இருக்கும், சாப்பாடு சாப்பிட போகிறேன். இங்கே வந்து சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். ஏன் எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரியல மக்களே, முடிஞ்ச அளவுக்கு போகலாம். நல்லா உழுது வச்சுருக்காங்க பாருங்க. இதில் ஒரு காரு. சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைட்டாக கண்ணு சொக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நிப்பாட்டுறதுக்கு எதுவும் இடம் இல்லை.
இது எப்போ நடந்த வேலை? ஆரஞ்சு நல்ல ட்ராவல்ஸ் தானே இது. இதையும் கொண்டு போய் பார்க் பண்ணி வச்சுறாங்க கீழே. அடா பாவியடா. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு பக்கம் கண்ணெலாம் கொஞ்சம் அசருது மக்களே. இதுக்கு மேலே வண்டி ஓட்டக்கூடாது. கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.